பெரும்பான்மையான பெண் தாய்மார்களுக்கும் கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற முறை பின்னூட்டம் போடும்போது கார்த்திகை என்ன செய்திருக்காரு, மற்றவர்களெல்லாம் பற்றி விரிவாக பேசியிருக்காரு. என்னை பற்றி சொல்லும்போது மருத்துவர் ஐயா சில நல்ல உரைகளை அறிவுரைகளை வழங்கினார் சொன்னார். நான் உண்மையில் எதுவும் பேசவே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஏதாவது கொஞ்சம் பேசலாங்கிறதுக்காக நான் தயார் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே மூக்கு எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. இந்த உலகில் பிறந்த பச்சிளம் குழந்தைகள் முதல் படிப்பறிவும் பட்டறிவும் பெற்ற நம்முடைய மூத்த தாய்மார்கள், மூத்த குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சில கருத்துக்களை மட்டும் கூற விரும்புகிறேன். இது என்னுடைய கருத்துக்கள் அல்ல, நம்முடைய மூதாதையர் கூறிய கருத்துக்கள். வரலாற்றுக்கு முன்பட்ட காலத்தில் நம்முடைய மக்கள் எல்லோரும் உலகம் முழுவதும் நாடோடிகளாகவும் உணவு தேடி அலைவர்களாகவும் இருந்த காலத்தில் அந்த நாடோடி சமூகம் இருந்தது. அப்பொழுது தாய் தான் அந்த குடும்பத்தை ஒரு இடத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். தந்தை காடு மேடெல்லாம் திரிந்து மலைகளெல்லாம் கடந்து வேட்டையாடி பழங்களையும் காய்கறிகளையும் மாமிசங்களையும் கொண்டு வருவார். அப்பொழுது இந்த தாய் தான் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருப்பார். இந்த தாய் சொன்னபடி தான் இந்த குடும்பம் நடக்கும். அன்று சமுதாயத்தில் தாய் வழி சமூக ஆட்சி தான் நடந்தது. இதுதான் ஆதி காலத்தில் இருந்த முறை. அதன் பிறகு இருந்து குடில் அமைத்து குகைகளில் வாழ ஆரம்பித்து பயிர்த்தொழில் பழகி அவர்களுக்கு வேண்டிய உணவெல்லாம் அங்கே வளர்த்து கொண்ட பிறகு பெண்களுடைய முக்கியத்துவம் குறைந்து விட்டது. ஏனென்றால் ஆண்கள் தான் உடல் உழைப்பில் சிறந்தவர்கள், பயிர்த்தொழில் செய்வார்கள், பட்டறை வைப்பார்கள். இந்த ஒரு நடைமுறை வந்த பொழுது ஆண் தன்னுடைய பதவியை உயர்த்தி கொண்டும் பெண் தன்னுடைய பதவியை தாழ்த்தி கொண்டும் விட்டார்கள். இது அடுத்தடுத்த நிலைமையில் ஆணாதிக்கமாக மாறியது. அதாவது தாயை தன் மனைவியை தனக்கு கீழானவனாக அடிமையான நடத்தினால்தான் இந்த சமூகம் அந்த தந்தையை மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகியது. அப்பொழுதுதான் பெண்ணாதிக்கம் முடிந்து பெண் வழி சமூகம் முடிந்து ஆண் வழி சமூகம் வருகிறது. அந்த காலகட்டத்தில் இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டன. அடுத்தடுத்து பெண் அடிமைத்தனம் வந்தது.
இதையெல்லாம் எதிர்த்து பல ஆயிரம் ஆண்டுகள் பிறகு 19ஆம் நூற்றாண்டில் பெரும் புரட்சியை செய்தவர்கள் நம்முடைய தமிழர்கள், இரு போராட்ட புரட்சியாளர்கள். பெண்களுடைய அடிமைத்தனம் ஒழிய வேண்டும், அவர்கள் கல்வி கற்க வேண்டும், சமூகத்தில் சம அந்தஸ்து பெற வேண்டும் என்ற கொள்கையோடு நம் அருகிலுள்ள ஈரோட்டு தாடிக்காரர் தந்தை பெரியார் அவர்கள் முதலில் 1920இல் குரல் எழுப்பினார்கள். அதே காலகட்டத்தில் நம்முடைய மகாகவி பாரதி பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், பெண்களை கொண்டாடுவோம், பெண்களுக்கு சம உரிமைகளை அளிப்போம் என்று வெகுண்டெழுந்தார். பெரியார் அவர்கள் சமூகத்தில் கொஞ்சம் தாழ்ந்த நிலையில் இருந்தவர். பாரதியார் அவர்கள் சமூகத்துடைய உயர் குலத்தில் பிறந்தவர். இந்த அவருடைய போராட்டங்களால், அவருடைய சமூக சீர்திருத்த கொள்கைகளால் பயனடைந்த பெண்கள், கீழ்த்தட்டு மக்கள் அனைவரும் இன்று அவரை பழித்தும் இழித்தும் கூற இருக்கின்றார்கள். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, நீங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் ஒரு அரசியல்வாதி அல்ல, எந்த கட்சியையும் சார்ந்து பேச மாட்டார். அவர் ஒரு சமூக போராளி என்பதை நாம் முறை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கூறினார், முதல் கூறினார், முதலில் பெண்களுக்கான சம உரிமை வேண்டும், பெண்கள் படிக்க வேண்டும், குழந்தை திருமணம் இருக்கக்கூடாது. ஒரு பெண் கணவனை இழந்துவிட்டால் அவளுக்கு மறுமணம் செய்யக்கூடிய உரிமை வேண்டும். ஏனென்றால் பழங்குடி மக்கள் பலதாரம் செய்து கொண்டு வார்கள். மேன் மக்கள் ஒரு கணவன் இழந்துவிட்டால் அது குழந்தை திருமணம் இருந்த காலத்தில் சொல்ல வேண்டாம், அந்த பெண்ணை மொட்டையடித்து வெள்ளாடை அல்லது காவி ஆடை உடுத்தி ஒரு மூலையில் உட்கார்ந்து வைத்து வருவார்கள், வெளியே கூட வர முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அதையெல்லாம் எதிர்த்து போராடி சமூகத்தில் சீர்திருத்தம் கொண்டு வர விரும்பியவர் பெரியார். அதே போலத்தான் அதே காலகட்டத்தில் தோன்றிய நம்முடைய மகாகவி பாரதியார் தான் உயர்ந்த குலத்தில் பிறந்தாலும் இந்த சீர்திருத்தத்தை எல்லாம் தன்னுடைய கவிதை மூலமாகவும் பாட்டு மூலமாகவும் எழுத்து மூலமாகவும் வழங்கினார். அதற்காக அவரை அவருடைய சாதியிலிருந்து நீக்கி வைத்து விட்டார்கள். அவருடைய பெண் திருமணத்துக்கு கூட அவர் வரவில்லை. நாங்கள் இந்த திருமணத்தை நடத்த வர வேண்டும் என்றால் அவருடைய இந்த குழந்தையுடைய தகப்பனார் பூணூல் அணிந்து பிராமண வேடமிட்டு அவருடைய மடியில் தன்னுடைய குழந்தையை இருத்தி கன்னிகாதானம் செய்தால்தான் நாங்கள் திருமணத்துக்கு வரும் என்று கூறிவிட்டார்கள். அப்பொழுது பாரதியார் எங்கோ ஒரு மூலையில் பாறையில் தூங்கி கொண்டிருந்தார். அவரிடம் போய் அவரை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். அவர் சொல்லுகிறார், என்னுடைய குழந்தைக்காக என்னுடைய கொள்கையை விட்டு கொடுப்பேன், என்னுடைய பெண் தான் எனக்கு முக்கியம் என்று கூறி பூணூல் அணிந்து அந்த குழந்தைக்கு திருமணத்தை வைத்துவிட்டு உடனே காட்டுக்கு சென்று விட்டார். அந்த மாதிரி உயரம் செறிந்த சமுதாய புரட்சியாளர்கள் நாட்டில் இருக்கிறார்கள்.
பாரதியார் அவர்கள் குழந்தை முதல் வயதானவர்கள் வரை அனைவருக்கும் பாட்டு மூலமாக அவருடைய புரட்சி கவிதைகளை பாட்டு படைத்திருக்கிறார்கள். பாப்பா பாட்டு ஒன்று. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, நீ ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. நீ கூடி விளையாடணும். இன்றைக்கி நம்ம யாரும் கூடி விளையாடுறது இல்லை, கூடி விளையாடுறதுக்கு இடமும் இல்லை. நம்ம நறுமை கவிஞர் சொன்னது போல் 10 அடி 10 அடிக்குள்ள கூண்டு தான் இருக்கிறோம். ஏன் நீங்கள் ஒரு 5 பேருக்கு அதை வெளியில் போயிருங்களேன். ஏன் எல்லாருமே நகரத்திலே இருக்கிறீங்க? விரிந்த இடம் இருக்குது, போய் தனியாக போய் இருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம எல்லாமே சுகமாக வைத்துக் கொள்கிறோம். அடுத்த குழந்தை நம்ம வீட்டில் பறக்கூடாது, நம்ம குழந்தை அடுத்த வீட்டுக்கு போகக்கூடாது. நல்ல சட்டை போட்டிருந்தால் மட்டும் பழகு, அழுக்கு சட்டை போட்டிருந்தால் பக்கத்தில் போகாது, நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது காரணம் சமூகம் தான். தாய் மட்டும் இல்லை, தந்தை மட்டும் இல்லை, சமூகம் அப்படி இருக்குது. அப்பொழுதுதான் அவர் கூறினார், காலை எழுந்தவுடன் படிப்பு. குழந்தைகளே, இது பாப்பா பாட்டில் வரும். காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று கூறினார். காலை எழுந்து படி, கல்வி அறிவு பெறு, மாலையில் விளையாடு, உன்னுடைய உடல் வளத்தை வளர்த்துக்கொள். கல்வி அறிவும் உடல் வளமும் உனக்கு மிகவும் முக்கியமானது என்று கூறினார். அதே போல் வளர்ந்த பெண்களுக்கும் பெண்களுக்கும் அவர் கூறினார், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் செய்ய வந்தோம் என்று கூறினார். படிப்பே இல்லாத காலத்தில் ஏட்டை பெண்கள் தொடுவதும் தீமை என்பவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்களை பூட்டி வைத்தவர் வீழ்ந்து விட்டார் என்று கூறுவார். அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து ஏட்டை தொடக்கூடக்கூடாது, தொட்டாலே பாவம். சூத்திரர்கள் எப்படி படிக்கக்கூடாதோ, எப்படி கல்வி அறிவு பெறக்கூடாது, எப்படி கேள்வி கேட்கக்கூடாது, அதுபோல் பெண்கள் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. எல்லா குல பெண்களுமே, அரச குல பெண்களிலிருந்து. அப்போ தான் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்தவர் வீழ்ந்து விட்டார். நீங்கள்லாம் எழுந்து வாருங்கள், படியுங்கள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிலே செய்ய வந்தோம், பெண்கள் செய்ய வந்தோம் என்று கூறுவார். இவர்களெல்லாம் இந்த பெரியாரும் பாரதியாரும் நாம் சுதந்திரம் அடைவதற்கு முன்னே, பெண்ணுரிமை பெறுவதற்கு முன்னால், கல்வி பெறுவதற்கு முன்னால், ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள். இன்று அது சட்டமாக இருக்கிறது. அப்படி பெண்களை போற்றி வாழ்த்தியவர் நம்முடைய பெரியாரும் பாரதியாரும். எட்டும் அறிவினில் ஆண்களுக்கு பெண் இங்கே இளைத்தவர்களே என்று கூறுகிறார்.
ஆணுக்கு பெண் சரிநிகர் சமமாம் என்று கூறுவார் பெரிய பாரதியார் அவர்கள். இதுபோல நீங்கள் இந்த சுதந்திரத்தை அடைந்திருக்கிறீர்கள், கல்வியை அடைந்திருக்கிறீர்கள், உங்களுடைய விருப்பமானவருடன் வாழ்கிறீர்கள், விருப்பமானதை செய்கிறீர்கள். இதெல்லாம் உங்கள் உரிமைகள். அதே சமயத்தில் நீங்கள் எந்த முறையில் அத்துமீறக்கூடாது என்று என்னுடைய கூற விரும்புகிறேன். அதைத்தான் பெண் சுதந்திரம் என்று கூறுகிறார். பெண் சுதந்திரம் என்பது தான் தோன்றித்தனமாக நடத்துவது அல்ல. பாரதியார் கூறுவார், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு, இதெல்லாம் கொண்டு ஒரு பெண் வாழ்க்கையை அமைத்து அன்பு அறம் எனும் இரு ஆயுதங்களை ஏந்தி வாழ்வாங்கு வாழ இந்த பெண் தெய்வங்களை, நான் ஏன் தெய்வங்கள் என்று கூறுகிறேன் என்றால் பாரதியார் அதுதான் கூறுவார். இந்த பெண்கள் தான் ஆக்கல், வளர்த்தல், ஆளாக்கல் என்ற மூன்று காரியங்களை செய்கிறார்கள். நாம் கடவுளை சொல்லுகிறோம், ஆக்கல் அழித்தல், ஆக்கல் வளர்த்தல் அழித்தல் என்று. அதுக்காக அதே போன்று பெண்கள் தான் இந்த உலகத்தை சீவராசிகள் எல்லா பெண்களுமே நீங்கள் விலங்குகள் எடுத்தாலும் சரி, பறவைகள் எடுத்தாலும் சரி, செடிகள் எடுத்தாலும் சரி, இவர்கள் தான் தாய் தெய்வங்களாக வளர்க்கிறார்கள். இந்த தாய் தெய்வங்களை நாம் வாங்கி வாழ்த்தி வணங்குவோம். இன்றும் யானையில் பெண் யானை தான் தலைவி. அந்த குட்டி போட்டு ஆண் யானை வெளியில் போயிடும், உள்ள விடாது, யாரையும் உள்ள விடாது. யானையிலிருந்து தேனீக்கள் வரை, தேனியில் பெண் தேனி தான் ராணி தேனி. ஸோ இன்னும் இயற்கையில் பெண் வழி சமூகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது, தாய் வழி சமமானது அது இருந்தாலும் அங்கே சமத்துவம் இருக்கிறது, ஒரு நடைமுறை ஒழுங்கு இருக்கிறது. நீங்கள் எறும்பிலிருந்து கரையான் வரை, தேனி வரை ஒரு ஒழுக்கம் இருக்கும். முதல் சென்ற எறும்பு வழியே அடுத்த எறும்பு போகும். கரையான் எப்படி பண்ணணும்னா, கரையானுடைய புற்று நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, அதை விட பெரிய சிறந்த மாளிகை எந்த கோவில் யாரும் கட்ட முடியாது, இதுவரையும் கட்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு பெண் வழி சமூகம் மேலே வரும்பொழுது அந்த குடும்பமே உயரும். இந்த குடும்பம் உயர்ந்தால் இந்த மீதி நாடு உயரும், மக்கள் உயர்வார்கள். அதுபோல் நீங்கள் பெண்கள் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, ஞானச்செருக்கும் கொண்டு நிமிர்ந்த நன்னடைகள் வாழ்ந்து இந்த நாட்டை உயர்த்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விரும்பி வேண்டுகிறேன். வணக்கம்.